Good evening friends, Chengai Dev fishing சேனலுக்கு வருகை தரும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மீன் வேட்டை. ஒரு சிங்கிள் ஹூக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோ சைஸ் பெரிய மீனை வந்து லாக் பண்ணி தூக்கிட்டார் பாஸ்கர் ஐயா. ஸோ நானும் கூட மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்ததுனால அவர் லாக் பண்ணி தூக்கும் போது அதை உடனே எடுக்க முடியல, நல்லா மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா தான் நான் வந்து தூண்டியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அருமையான ஒரு வீடியோ, தொடர்ச்சியாக பாருங்கள். செம்ம சைஸ் ஐயா அது. ஓகே ஓகே, இருக்குது. ஆமாம்,
நல்லா ஏறிடுச்சு. திமிங்கலம்.
நீங்களும்
பசங்க போயிட்டாங்களா?
போயிட்டானுங்க. மாட்டிக்கிட்டார். எப்படியா தூக்கி போடுறது இதை?
பார்க்கலாம், ஏறிங்க. டயர்ட் ஆகட்டும்.
சரி, நான் தூக்கி
டயர்ட் ஆகட்டும். மேலதான் இருக்கு. ஐயா, அந்த புல்ல கொஞ்சம் எடுத்துடலாங்க.
புல்லுள்ள இடம். இருங்க, அது பெரிய சைஸு, செம்ம பெருசு.
ம். ம்.
எங்கப்பா, சூப்பர் சைஸ்.
ஐயோ.